எல்லா உறவுகளிலும் ஒருவரை விட இன்னொருவர்தான் அதிகமாக அன்பு செலுத்துவார்கள். அதிக அன்பு வைப்பவர்கள்தான் அதிக வலிகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். எந்த கட்டத்திலும் அந்த உறவு உடைந்து விடாமல் போராடி கடைசி வரை காப்பாற்றுவதும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். உண்மை என்னவென்று தெரியாமல் யார் மீதும் வீணான பழிகளை சுமத்தாதீர்கள். பாதிக்கப்பட்டது நீங்களாகவே இருந்தாலும் யாருக்கும் சாபம் விடாதீர்கள். மனித வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியவை புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களும், சம்பாதிக்க கூடாதவை பழி பாவமும் சாபமும் தான். வாழ்க்கையில் இல்லாத போது தேடுகிறோம், இருக்கின்ற போது அலட்சியம் செய்கிறோம். உறவுகளை மட்டுமல்ல, சில சந்தோஷமான தருணங்களையும் தான். காலம் நமக்குள் இருக்கும் சில காயங்களை குணப்படுத்துவதில்லை, மாறாக அந்த காயங்களுடனும் வலிகளுடனும் வாழ்வது எப்படி என்பதை மட்டுமே நமக்கு கற்றுக் கொடுத்துவிட்டு கடந்து விடுகிறது. இல்லை என்று நினைக்கும் போது வரும் வலியை விட சிலர் நம்முடன் இருந்தும் இல்லை என்கிற வலிதான் கொடுமையிலும் கொடுமையான வலியாக இருக்கும். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனம். அப்படிப்பட்டவர்களை கண்டும் காணாமல் போய்விடுவதே புத்திசாலித்தனம். ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு என்பது அறிவியலுக்கு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஆம், ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு. அது அன்பாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. சிரித்து கொண்டே இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம் அல்ல. சிலர் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பதே சில கேடுகட்ட சில்லறைகள் தந்த வலிகளை மறப்பதற்கும் மறைப்பதற்கும் தான். பகலில் தூக்கம் வந்தால் உடல் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் மனம் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். யாருக்காகவும் உங்கள் உடலையும் மனதையும் வருத்தி கொண்டு துன்பப்படாதீர்கள். உங்களை நீங்களே தேற்றிக்கொண்டும் மாற்றிக்கொண்டும் கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் நாம் எதிர்பார்க்கும் யாரும் நமக்கு ஆறுதலையும் மாறுதலையும் தரப்போவதில்லை என்பதே யதார்த்தம். இழந்துவிட்டோம் என்பதை விட தவறவிட்டோம் என்பதே பெரும்பாலும் உண்மையாக இருக்கும். பொருட்களை மட்டுமல்ல, சில உண்மையான உறவுகளையும் தான். இருக்கும்போது அதன் மதிப்பு தெரியாமல் இழந்து விடாதீர்கள். உறவுகளுக்குள் சண்டை வந்துவிட்டால் முதலில் அவர்களே வந்து பேசட்டும் என்ற திமிர் எந்த உறவில் நிலைத்திருக்கிறதோ நிச்சயம் அந்த உறவு உடைந்து போவது உறுதி. எல்லோரும் நம் அன்பை புரிந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். பணத்திலேயே குறியாக இருக்கும் சில மனிதர்களுக்கு அன்பையே அடிப்படையாக கொண்டிருக்கும் ஒரு மனிதனை புரிந்து கொள்ளவே முடியாது.
உன்னோடு இருக்கும் ஓர் உறவு உன்னை அழ வைக்கிறது என்றால் அந்த உறவை இழந்து விடாதே. ஏனென்றால் அந்த உறவை தவிர வேறு யாராலும் உன்னை சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியாது. சில உறவுகள் சோகங்களை தரும் என்றாலும் அவர்கள் மட்டும்தான் நமக்கு சுகங்களையும் தருவார்கள். வாழ்வில் எது நடந்தாலும் கவலைப்பட்டு கண்ணீர் மட்டும் வடிக்காதே. யாரும் உன்னை என்ன என்று கூட கேட்க மாட்டார்கள். நமக்கு வரும் வரை நமக்கென்ன என்று நகர்ந்து கொண்டே இருக்கும் உலகம் இது. அழகை பார்த்து அன்பு வைக்காதே, அது ஒரு நாள் வாடிவிடும். பணத்தை பார்த்து பாசம் காட்டாதே, அது ஒரு நாள் அழிந்துவிடும். அன்பை பார்த்து அன்பு வை, அன்புதான் இறுதி வரை நிலைத்திருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சில மனிதர்கள் தேவையான நேரத்தில் நம் கண்முன்னே வந்து நிற்பதுதான் வாழ்வின் மிகப்பெரிய சுவாரஸ்யம். யாரும் இங்கு தனியாக இருக்க முடிவதில்லை. பெரும்பாலானவர்கள் வாழ்வில் எப்போதும் கூடவேதான் இருக்கிறது தனிமை. தனிமை வேண்டும் என்று நீங்களே அதை தேடி போகாதீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், உங்களுக்கு பிடித்தவர்களே அதை தருவார்கள். ஒரு பெண் தன்னை அதிகம் காயப்படுத்தியவனைத்தான் அதிகமாக நேசிப்பாள். ஒரு ஆண் தன்னை அதிகம் விரும்பியவளைத்தான் அதிகமாக காயப்படுத்துகிறான். உண்மையில் இவை இரண்டிற்குமே காரணம் அதிகமான அன்புதான். எதிர்த்து நிற்பவர்களெல்லாம் எதிரியும் அல்ல, தோள் கொடுப்பவர்களெல்லாம் துரோகியும் அல்ல, துணையாக வருபவர்களெல்லாம் உனக்கு உற்ற நண்பர்களும் அல்ல. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறும் இவ்வுலகில் யாரும் யாருக்கும் உத்தமர்களும் அல்ல. தேடி வந்து பேசும் அன்பு எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. கிடைத்தாலும் அதன் மதிப்பு சிலருக்கு தெரிவதும் இல்லை. கண்களுக்கு அருகில் இருப்பதை விட இதயத்திற்கு அருகில் இருப்பதே உண்மையான உறவு. ஏனென்றால் சிலர் நம் கூடவே இருந்தாலும் அவர்களின் இதயத்தில் நாம் இருப்பதில்லை. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு, வீழ்ச்சிக்கு காரணம் தயக்கம். செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது dhrogam. நம்பக்கூடாதது வதந்தி, நம்ப வேண்டியது உண்மை. தவறவிடக்கூடாதது வாய்ப்புகளை, தள்ளிவிட வேண்டியது சோம்பலை. நம்மை விடாமல் துரத்துவது நாம் செய்த பாவம், நம்மோடு வருவது நாம் செய்த புண்ணியம். பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி. மிகவும் சுலபமானது மற்றவர்களிடம் குற்றம் காண்பது, மிகவும் கடினமானது நம் குறைகளை நாமே கண்டுபிடிப்பது. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள், குடும்ப விஷயங்கள், உறவுகளின் மேல் உங்களுக்கு இருக்கும் கோபம், பண விஷயங்கள், உங்கள் எதிர்கால கனவுகள், இவற்றையெல்லாம் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஒருவேளை இவற்றை பகிர்ந்து கொண்டால் சிலர் அதை வைத்தே உங்களை அணு அணுவாக காயப்படுத்தவும் செய்வார்கள்.
dhrogam இழைத்தவர்களும் தவறு செய்தவர்களும் பெருமையோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட நாம் தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என்று நம்பி முட்டாளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி, எப்போதும் உண்மையாக இருக்க பழகுங்கள். அது தரும் நிம்மதியும் நிறைவும் வேறு எதற்கும் ஈடாகாது. மனதுக்குள் இருக்கும் சிலர் தந்த ரணங்களை ஆற்ற முடியாமல் தவிக்கும் பலருக்கும் யாரோ ஒருவரின் ஆறுதலான பேச்சும் சிறு தொடுதலும் கூட அனைத்து கவலைகளையும் ஆற்றும் மருந்தாக மாறிப்போகிறது. எல்லாவற்றையும் விளக்கமாக கூற வேண்டுமென்றால் அங்கே புரிதல் இல்லை என்றுதான் அர்த்தம். புரிதல்கள் இருக்கின்ற இடத்தில் விளக்கங்களும் விவரிப்புகளும் தேவைப்படுவதே இல்லை. உறவுகளுக்குள் சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கவே கூடாது. அன்பு இருக்க வேண்டும், ஆனால் ஆணவம் இருக்கவே கூடாது. கண்டிப்பு இருக்க வேண்டும், ஆனால் கட்டாயம் இருக்கக்கூடாது. விருப்பம் இருக்க வேண்டும், வெறுப்பு கொஞ்சமும் இருக்கக்கூடாது. நம்பிக்கை நிறையவே இருக்க வேண்டும், நடிப்பு கொஞ்சமும் இருந்துவிடக்கூடாது. உண்மை அதிகமாக இருக்க வேண்டும், பொய் இருக்கவே கூடாது. அன்பு அதிகமாக இருக்கும் இடத்தில்தான் காரணமே இல்லாமல் பல சண்டைகளும் வரும். சில சண்டைகள் கூட அன்பின் வெளிப்பாடுதான். பேசிக்கொள்வதும் நெருங்கி பழகுவதும் மட்டுமல்ல அன்பு. சிலர் பேசாமல் அமைதியாக இருப்பது கூட அதீத அன்பு வைத்ததின் காரணத்தினால்தான். சிலருக்கு நாம் தொல்லையாகிவிடக் கூடாது என்பதால்தான் நிறைய பேர் இங்கு விலகியும் இருக்கிறார்கள். இங்கு சேர்ந்திருப்பதில் யாருக்கும் வருத்தங்களோ சிக்கல்களோ எப்போதும் இருந்ததில்லை. இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற நிபந்தனைகளும் நியதிகளும் விதிக்கப்படும் புள்ளியில்தான் பிறக்கிறது அனைத்து சிக்கல்களும் வருத்தங்களும். நீ எதை மகிழ்ச்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அது மாறு வேடம் போட்ட துன்பமாக கூட இருக்கலாம். எதற்கும் தயாராக இரு. சிறந்த துணை என்பது எப்போதும் உடனிருப்பதோ பசியறிந்து உணவளிப்பதோ இல்லை, நம் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், சண்டைகள், மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இவையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை இல்லை என்றால் அந்த உறவுகளுக்குள் இருப்பது வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்துவிட்டால் அதை ஒப்புக்கொள்ளுங்கள், விரைவில் அதை சரி செய்து விடலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதீர்கள், பிறகு என்றுமே அதை சரி செய்யவே முடியாது. கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்பது நமக்கே தெரியாது. கோபம் வரும்போது மௌனம் காக்கும் எவரும் தங்கள் வாழ்க்கையில் தோற்றதில்லை. கோபத்தில் மௌனமே அவர்களின் வாழ்வை சிறப்பானதாக்கும்.
நம் அறிவு தூங்கிவிட்டால் நாம் முட்டாள். நம் உடல் தூங்கிவிட்டால் நாம் சோம்பேறி. அன்பு தூங்கிவிட்டால் நாம் சுயநலவாதி. நம் ஆசைகள் தூங்கிவிட்டால் நாம் சந்நியாசி. இதயம் தூங்கிவிட்டால் மரணம். மனம் தூங்கிவிட்டால் ஓய்வு. அமைதி தூங்கிவிட்டால் கவலை. ஆனால் நம் நினைவுகள் தூங்கிவிட்டால் அதுதான் நிம்மதி. நம்மை சுமக்கும் நாள் வரை, எதிர்பார்க்கும் நாள் வரை வாழ்வதே வாழ்க்கை. கடைசியாக நம்மை சுமக்கப் போகும் அந்த 4 பேரை வாழ்க்கை கடைசி வரை நமக்கு காண்பிப்பதே இல்லை. விதையில் தொடங்கி விறகில் முடிவது மரத்தின் வாழ்க்கை. கருவில் தொடங்கி கல்லறையில் முடிவதுதான் மனிதனின் வாழ்க்கை. நீ இறக்கும்போது கடவுளே உனக்கு கடன்பட்டவனாக ஆக வேண்டும். அப்படி நீ வாழ வேண்டும் என்றால் இருக்கும் வரை எல்லோருக்கும் உன்னால் இயன்ற உதவிகளையும் அன்பையும் கொடுத்தால் மட்டும் போதும்.